செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான மோசடி விவகாரத்தில் வழக்கு தொடர அனுமதி கிடைக்கவில்லை என காவல்துறை தரப்பில் சென்னை சிறப்பு நீதிமன்றத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த 2011-15 ஆண்டு அதிமுக ஆட்சியில் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தபோது அந்த துறையில் வேலை வாங்கி தருவதாக கூறி பலரிடம் பணம் பெற்று மோசடி செய்ததாக பாதிக்கப்பட்டவர்கள் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையில் புகார் அளித்தனர். அந்த புகாரின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி உள்ளிட்டோர் மீது நம்பிக்கை மோசடி, ஏமாற்றுதல், கொலை மிரட்டல் உள்ளிட்ட பிரிவுகளின் 4 வழக்குகள் சென்னை மத்திய குற்றப்பிரிவு காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு சென்னை MP, எம்எல்ஏக்கள் மீதான வழக்குகளை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த வழக்கு நீதிபதி ஜி. ஜெயவேல் முன்பு மீண்டும் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வழக்கை தொடர அனுமதிக்கும் கடிதம் இன்னும் தமிழக அரசின் பொதுத்துறையிடமிருந்து கிடைக்கவில்லை என தெரிவித்தார். ஆனால் இதனை ஏற்க மறுத்த நீதிபதி விசாரணையை செப்டம்பர் 18ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தார். அன்றைய தினம் வழக்கு தொடர அனுமதி அளித்தது தொடர்பான விவரங்கள் மற்றும் வழக்கு விசாரணை நிலையை தெரிவிக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார்.